ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான காய்கறிகள், அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தோம் கொஞ்சம் சந்தையில். அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து, கரும்பு அதெல்லாம் போயிட்டு இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம். எல்லோரும் பொங்கல் ஹாப்பியாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. நம்ம வாழ்க்கையில் அதாவது பழசெல்லாம் போனது போயிட்டு போகுது, இப்போ புது வருஷம்ன்றதுனால ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் வந்து காலையில் எத்தனை மணிக்கு, நாலு மணிக்கு எந்திரிப்பேன்னு நினைக்கிறேன். எழுந்துச்சி கோலம் போடணும். கோலம் போட்டு அப்புறம் நேரமாக பொங்கல் வைக்கணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி படைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க, அப்புறம் பழங்கள், அதுக்கு ஒரு தொட்டுக்க, அப்புறம் வந்து சாம்பார் மாதிரி எல்லாம் ஏழு காய் போட்டு வைப்பாங்க. நம்மளால் எது முடியுதோ அதை வச்சு படைக்கலாம். நானும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் படைப்பேன். ஆனால் இப்போ இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சா, வீடு சுத்தம் பண்ண போவேன், எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணேன்னா, அப்புறம் கடைக்கு வேறு போயிட்டு வந்தேன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் எப்படின்னு தெரில, பார்த்தா தான் தெரியும் காலைல என்னென்ன வச்சு படைக்க போகிறோன்னு. ஆனால் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன் நான் ரெடியாக. இதுக்குன்னு நான் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும். அப்புறம் காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி நான் கோலம் போடுறேன், அந்த வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.